கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒருவரும் சேரா ஒளியினில் வாசம் செய்திடும் எங்கள் தேவனே, மனிதருள் யாரும் கண்டிடா மகிமை உடையவர் எங்கள் தேவனே, நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். எல்ஒலாம் நீரே, உமக்கு ஆரம்பமில்லையே. எல்ஒலாம் நீரே, உமக்கு முடிவொன்றும் இல்லையே. உம்மை அறிந்தவர் இல்லையே, உம்மை புரிந்தவர் இல்லையே, உம்மை கண்டவர் இல்லையே, உமக்கு உருவங்கள் இல்லையே. நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். ஏசாயா 59வது அதிகாரம் 21வது வசனம். உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இதுமுதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். Isaiah 59:21. As for me, this is my covenant with them, saith the Lord. My spirit that is upon thee and my words which I have put in thy mouth shall not depart out of thy mouth, nor out of the mouth of thy seed, nor out of the mouth of thy seed's seed, saith the Lord, from henceforth and forever.
இங்கே நம்ம வாசிக்கிறோம், மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மீட்பர் எங்கே வராரா? சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் என்று அதற்கு முந்தின வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை நம்ம தேவனுக்கு முன்பாக சீர்படுத்தி நம்முடைய மீறுதலை விட்டு திரும்பும் பொழுது நிச்சயமாகவே தேவன் சில தீர்மானங்களை எடுத்து நம்மோட உடன்படிக்கையை அவர் செய்கிறார். So God says, this is my covenant, which means God is making us a promise. God himself initiates this covenant, showing his commitment to sustain his people. தம்முடைய ஜனத்தை அவர் கைவிடாமல் இருக்கும்படியாக தேவனே என்ன பண்றாருன்னா இந்த உடன்படிக்கையை முன் வந்து அவர் செய்கிறார். ஏன் அதை செய்கிறாருன்னா அதுக்கு முந்தின வசனத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்கள். ஆண்டவர் நம்ம எப்போ அவரிடத்துல திரும்புவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாருன்னா வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார். Whenever we set right our life with God, நமக்கே நல்லா தெரியும். நல்லா ஜெபித்து கொண்டே இருப்போம். திடீர்னு அந்த ஜெபங்கள், வேத வாசிப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்போது சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் விரோதமான காரியங்களாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். நம்ம எப்போ விழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிசாசு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறான். ஸோ அதற்கு நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு நமக்கே தெரியும் நம்மளுடைய ஜெப வாழ்க்கையில் கொஞ்சம் விரிசல் வருது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய மீறுதலை விட்டு, அது ஒரு சின்ன காரியமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட நல்லா பழகிட்டே இருந்துட்டு ஸ்லைட்டாக ஒரு சின்ன காரியம் இருந்தாலே அவங்க அஃபெண்ட் ஆகிடுவாங்க. அதே போல் தான் ஆண்டவர்கிட்ட நல்லா பழகும் பொழுது சின்ன காரியமாக இருந்தாலும் அவருக்கு அதை ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, he expects perfection from us. நம்ம இன்னும் அவர்கிட்ட நெருங்கணும். அதில் குறை வரும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா நம்ம அந்த ஜெப குறைவோ வேத வாசிப்பு குறைவோ, ஏன்னா நம்ம கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷர் ஆகும் வரைக்கும் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இப்போ எப்பயுமே 40 மார்க் தான் வாங்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்க டீச்சர்ஸ்கிட்ட நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. ஆனால் ஒரு 85 மார்க் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க இன்னும் மார்க் வாங்கணும். அவங்க இன்னும் 85 வாங்குறாங்களா, அப்போ அவங்கள 90 வாங்க வைக்கலாம். 90 வாங்குறாங்களா 95 வாங்க வைக்கலாம். So yeah, because the teacher knows that he is working hard, she is working hard, so she is trying her level best. நம்ம என்றைக்குமே முயற்சி செய்ய வேண்டும். அதனால் நம்ம முயற்சி செய்ய செய்ய தான் நம்ம இன்னும் நம்ம ஆண்டவர்கிட்ட திரும்பும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நமக்கு உடன்படிக்கையை அவர் செய்கிறார். My spirit and my words. This shows the power and truth together God is promising us. Spirit represents divine empowerment and word represents divine truth. So together they equip God's people to live, speak and stand according to His will. இதே தான் நம்ம ஆகாய் தீர்க்கதரிசியில் நம்ம வாசிக்கிறோம்.
ஆகாய் 2:5, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள். இப்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்கள் நடுவில் எப்படி இருப்பார்னா நிலை கொண்டிருப்பார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அந்த உடன்படிக்கையை தேவன் நம்மோடு செய்திருக்கிறார். The third thing is it shall not depart. நீங்கள் பாருங்கள், இது சந்ததியின் வாயிலிருந்து நீங்குவதில்லை. That shows the permanence of God's work. நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது எப்படின்னா, சந்ததியிலிருந்து, அதாவது நான் உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை. See how God is mindful of our posterity, about the generations that are yet to come. இன்னும் ஆபிரகாமுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் பிள்ளையே பிறக்கலை, அதற்குள்ள உன் சந்ததிக்குள்ள பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கிறோம். This promise highlights continuity and endurance. ஆண்டவர் எப்படி அந்த தொடர்ந்தேர்ச்சியாக நம்மோடு மாத்திரம் இல்லாமல் தொடர்ந்தேர்ச்சியாக அந்த வாக்குத்தத்தை நிறைவேற்றுகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். தை சீடு, உன் சந்ததி என்று சொல்லும்பொழுது it shows obedience and faith today can shape spiritual inheritance tomorrow. நாம் இன்றைக்கு எவ்வளவாக ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோம், நம்மளுடைய விசுவாசம் என்ன? அதனால தான் நீங்கள் திமோத்தியோடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கும் பொழுது தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் நம்ம பார்க்கிறோம். Let's turn our Bibles to the Epistle of Timothy. 2 தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் 5வது வசனம். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். இப்போ first it was in the grandmother, Timothy's grandmother Lois. Then that faith was transferred to mother Eunice. Then it has come to Timothy. அதனால் உன்னுடைய சந்ததி சந்ததி அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த வேதத்திலேயே நம்ம பார்க்கிறோம் எப்படியாக அந்த விசுவாசம் சந்ததிக்குள்ளே பாய்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். நீதிமொழிகள் 20:7 நம்ம வாசிக்கிறோம். We read in Proverbs 20 and verse 7. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். So first it starts with one generation. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன் உத்தமத்திலே அவங்க நடக்கிறாங்க. அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். The just man walketh in his integrity, his children are blessed after him. அதனால தான் பெற்றோர் வந்து நம்ம we may be the first generation Christians. அப்போது நம்முடைய ரிலேஷன்ஸில் நம்ம தான் ஃபஸ்ட்டாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருப்போம். மற்றவங்க எல்லாம் புறஜாதிகளாக இருக்கலாம், தேவனை அறியாதவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு as parents we need to leave a good example for our children so that they can also be blessed and walk in our footsteps. தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அருளிய அந்த வார்த்தைகள் ஆண்டவரே அப்பா, நீர் உம்முடைய ஆவியும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே வாயில வைத்த வார்த்தைகளும் என்று சொல்லி ஆண்டவரே வாக்குத்தத்தம் செய்து இவ்விரண்டையும் ஆண்டவரே எங்களுக்கு மாத்திரமல்ல, உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று சொன்னீரப்பா. Thank you for the permanence of the promise, Lord Jesus. Thank you, Father. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. Lord, the power, the truth, they are going together, Father. Thank you, Lord Jesus. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. எப்படியாக ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் கடைபிடித்து நடக்கும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய சந்ததிகளுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல மாதிரியும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் வைத்து செல்லுகிறவர்களாக எங்களுடைய வாழ்க்கை மாறட்டும் அப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இது என்னுடைய உடன்படிக்கை என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் மேல் நீர் அன்பு வைத்து எங்களுக்கு நீ செய்த உடன்படிக்கைக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you, Lord. You have been so true to your promises, Lord Jesus, so far. Lord, continue, Lord Jesus, to be, Lord, to fulfill your covenant in our lives, Lord Jesus. Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நாங்களும் கூட கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் கை கொண்டு நடக்க, யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கு என்ற வார்த்தையின்படி எங்களுடைய மீறுதல்கள் அக்கிரமங்கள் எல்லாம் நாங்கள் விட்டு திரும்ப இன்னும் அதிகமாய் நாங்கள் உம்மை நேசித்து உம்மை பின்பற்ற எங்களுக்கு நீங்கள் கிருபை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.